என்னுடைய வாழ்வில் மட்டும்தான் பிரச்சனை, எனக்கு மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் நெருக்கடிகள் இருக்கிறது, இந்த ம உலகில் இருக்கக்கூடிய அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், ஆனால் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு வேதனை சோதனை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? நிச்சயமாக இந்த உலகில் உள்ள அனைத்து மனிதருக்கும் அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பல பிரச்சனைகளை தினமும் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அவர்கள் அந்த பிரச்சனைக்கு வழி தீர்வு காணக்கூடிய வழி எப்படி தேர்வு செய்கிறார்களோ அதை பொறுத்துதான் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து விட்டது அல்லது தீராமல் மிக பெரிதாக மாறிவிட்டது. சிறிதாக இருக்கக்கூடிய பிரச்சனையை கூட மிக பெரிதாக கற்பனை செய்து பெரிதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழலும் உருவாகிறது. இதை எப்படி தீர்க்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு நபர் இருக்கிறார். அவர் எதை நினைத்தாலும் அவருக்கு தவறாக முடிவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, குடும்பத்தில் பல்வேறு வகையான சங்கடங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள் என பலவற்றில் அவர் அதிகமாக சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி அதிகமாக பல பிரச்சனையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நபர் தனது பிரச்சனைக்கு எப்படியாவது தீர்வு காண வேண்டும் என்று நினைக்கிறார். அதே சமயம் அதற்கு தீர்வே இல்லை, ஒரு வழி கூட அதற்கான தீர்வு காண வாய்ப்பே கிடைக்கவில்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கும் போது ஒரு முனிவர் ஒருவரை சென்று சந்திக்கிறார். முனிவரை சென்று சந்திப்பதோடு மட்டுமல்லாது அவருக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் அந்த முனிவருடன் பொறுமையாகவும் நிதானமாகவும் சொல்கிறார். அவை அனைத்தையும் அந்த முனிவர் பொறுமையாக கேட்டறிகிறாருங்க. என்னென்ன பிரச்சனை சொல்கிறாரோ அனைத்தையும் ஒன்றுவிடாமல் பொறுமையாக கேட்டறிந்ததற்கு பிறகு அந்த முனிவர் ஒரு டம்ளரில் நீர் எடுத்து வர சொல்கிறார். ஒரு டம்ளரில் நீர் எடுத்து வந்த அந்த நபரிடம் ஒரு கைப்பிடி அளவு உப்பை கொடுத்து அந்த நீரில் கரைத்து குடி என்று சொல்ல, உடனே அந்த நீரை உப்பில் கலந்து அதற்கு பிறகு அந்த நீரை க உப்பை கரைத்ததற்கு பிறகு அந்த நீரை குடிக்கிறார். அப்படி குடித்தால் அது உப்பு கைக்கிறது. உடனே துப்பி விடுகிறார். ஏன் துப்பிவிட்டாய் என்று கேட்க, இது மிகவும் உப்பு கைக்கிறது, அது என்னால் குடிக்க முடியவில்லை, அதனால் தான் துப்பிவிட்டேன் என்று சொல்கிறார். இது போன்றுதான் உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனையையும் உன்னுடைய வாழ்வில் இருந்து விலகிவிட்டது என்று நினைத்தாலே போதும், அதற்கான நல்ல தீர்வுகள் கிடைக்கும் என்று சொல்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இன்னொரு கைப்படி அளவு உப்பை கொடுத்து இதை கொண்டு போய் ஆற்றில் கர என்று சொல்கிறார். ஆற்றில் வந்து அவர் ஆற்றில் கரைத்ததற்கு பிறகு அந்த நீரை குடித்து பார் என்று சொல்கிறார். அந்த நீரை குடித்தால் சுவையாக இருக்கிறது. இப்போது முனிவர் அவரை பார்த்து, ஏன் இந்த நீரை குடிக்கிறாய், உப்பு கேட்கவில்லையா என்று கேட்க, உடனே அந்த முனிவரை பார்த்து, இது என்ன பெரிய விஷயமா, நாம் டம்ளரில் கலைத்த நீர் அளவு என்பது குறைவு, உப்பின் அளவு என்பது அதிகம், அதனால் அந்த நீர் உப்பு கைத்தது, அதை என்னால் குடிக்க முடியவில்லை. ஆனால் இப்போது நான் கலந்த உப்பின் நீ அளவு என்பது மிக குறைவு, நீரின் அளவு என்பது மிக அதிகம். அப்படி இருக்கும்போது உப்புத்தன்மை தெரியவே இல்லை என்று அவர் சொல்கிறாருங்க. ஓ அப்படியா, நீர் அளவு அதிகமாக இருந்தால் உப்புத்தன்மை தெரியாதா என்று முனிவர் அவரிடம் கேட்க, ஆம், நீரின் அளவு அதிகமாக இருந்தால் உப்புத்தன்மை தெரியாது என்று அவர் சொல்ல, உடனே மீண்டும் ஒரு கைப்பிடி அளவு உப்பை அள்ளி கொடுத்து அந்த நபரின் கையில் கொடுத்து, இதை கொண்டு போய் கடலில் கலந்து அந்த நீரை குடி என்று சொல்ல, அவர் உடனே மறுத்து விடுகிறார். ஏனென்றால் ஏற்கனவே கடல் முழுக்க உப்பு நீராக தான் இருக்கிறது. இந்த உப்பை கலந்தாலும் கலக்கவில்லை என்றாலும் கடல் நீர் உப்பு கைக்க தான் செய்யும், அதற்கு வேறு வழியே கிடையாது என்று அந்த நபர் சொல்கிறாருங்க. இது போன்றுதான் உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் ஒரு டம்ளருக்குள் இருக்கக்கூடிய நீரை ஒப்பிட்டு உன்னுடைய பிரச்சனைகளை அந்த நீருக்குள் கரைத்து அதிலிருந்து வெளிவர முயற்சி செய்யாமல் இருந்தால் நிச்சயமாக அந்த பிரச்சனை நல்ல தீர்வை நோக்கி பயணிக்காது. அதே சமயம் உன்னுடைய பிரச்சனை கடலளவு போன்று மிக பெரியது, யாருக்குமே இது போன்று நடக்காது, மிக கொடூரமானது என்று எண்ணும்போது அந்த பிரச்சனை மிகவும் பெரிதாக உயர்ந்துவிடும். எப்படி சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய உப்பை பிரிக்க முடியாதோ அதுபோன்று உன்னுடைய வாழ்வில் இருந்து நிச்சயமாக பிரச்சனைகளை தீர்க்க முடியாது. ஆனால் இந்த நதிநீரை போன்று உன்னுடைய பிரச்சனைகளை உப்பு போன்று கரைத்தால் அந்த நதிநீரில் அது எப்படி காணாமல் போயிற்றோ அந்த மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். ஏனென்றால் நதி ஒரு பாதையை மட்டும் தேர்ந்தெடுத்து பயணம் செய்யாது. உருவாகக்கூடிய ஒரு இடம் என்றாலும் கடலில் கடப்பதற்கு முன்பதாக பல இடங்களில் பல பகுதிகளை தேர்வு செய்து பல பாதைகளை உருவாக்கி பயணிக்கும். அப்படி பயணிக்கும் போது அதனுடைய பிரச்சனை என்பதே இல்லாமல் போய்விடுகிறது. அதுபோன்றுதான் நீங்களும் உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தான் இருக்கிறது அல்லது தீர்வே இல்லை என்று நினைத்தால் தீர்வே கிடைக்காது. ஆனால் இந்த நதிநீர் எப்படி பல பாதைகளை உருவாக்குகிறதோ அதுபோன்று பல வகையில் என்னுடைய பிரச்சனைக்கான தீர்வு இருக்கிறது என்று நீங்கள் எண்ணும் போது அந்த பிரச்சனைக்கான தீர்வு முழுமையாக உங்களுக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வு மகிழ்ச்சியானதாக மாறும் என்று அந்த முனிவர் சொல்கிறார். அப்போதுதான் அவரும் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு பல வகையில் யோசிக்க பார்க்கிறார். நமக்கு நடப்பது போல் ஒரு பிரச்சனையாக இருந்து அந்த பிரச்சனையில் நாம் இருந்து கொண்டே தீர்வு தேட முயற்சி செய்தால் நிச்சயமாக கிடைக்காது. ஏனென்றால் ஒரு விபத்து நடக்கிறது, அந்த விபத்தில் நாம் தான் மாட்டிக்கொள்கிறோம் என்றால் அந்த விபத்திலிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்று நினைத்து ஏதாவது செய்ய முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. ஏனென்றால் நாம் மிக பெரிய அளவில் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோம். அந்த சமயத்தில் நாம் உதவிக்காக அவசர ஊர்தியை அழைப்பதோ அல்லது வேறு எந்த பணிகளை நோக்கி செயல்படுவது என்று திக்கு தெரியாமல் குழம்பி போய்விடுவோம். அப்படிதான் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கும் நாம் அந்த பிரச்சனைகளுக்குள் இருந்து தீர்வை தேட முயற்சி செய்தால் நிச்சயமாக கிடைக்காது. ஆனால் அந்த விபத்து நடக்கக்கூடிய இடத்திற்கு நாம் ஒரு வழிபோக்கராக வரும்போது அந்த விபத்தின் தன்மையை அறிந்து கொண்டு அங்கு என்ன உதவி தேவை என்பதை நம்மளால் நிறைவாக செய்து கொடுக்க முடியும். ஏனென்றால் அந்த பிரச்சனை நமக்கு இல்லை என்பதால் இந்த பிரச்சனைக்கான தீர்வை நாம் அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்க முடியும். அதுபோன்றுதான் நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை நம்மளுடையது என்று எண்ணாமல் வேறு யாருக்காவது நடந்தால் நாம் எப்படி அதை சரி செய்ய முயற்சி செய்வோம் என்று சிந்தித்தாலே மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே சமயம் இதை இப்படி சிந்திப்பதை காட்டிலும் ஒரு செய்தித்தாளில் வெளியாகக்கூடிய ஒரு செய்தியாக நீங்கள் படித்தால் அதை என்னவாக யோசிப்பீர்கள்? பெரிய அளவில் அதை போட்டு மனதில் குழப்பிக் கொள்ள மாட்டீர்கள். அதுபோன்றும் உங்களுடைய பிரச்சனை அனைத்தும் காணாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீங்கள் எந்த இடத்தில் இருந்து தீர்வு காண முயற்சி செய்கிறீர்களோ அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய மதிப்பும் உங்களுடைய பிரச்சனைக்குள்ள தீர்விலும் சிறப்பான மாற்றம் கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை உணர்ந்து கொண்டு செயல்படும் போது பல பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் தவிர்ப்பதோடு நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் அடுத்தடுத்து பிரச்சனைகள் ஏற்படாமல் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும் என்பதை திட்டவட்டமாக உணர்ந்து கொள்ள முடியும் என்பதுதான் இந்த கதையின் நீதியாக பார்க்கப்படுகிறது. இந்த நபர் எப்படி பிரச்சனைகளோடு வந்தாரோ, அந்த முனிவர் எப்படி பிரச்சனைகளுக்கான தீர்வை நாம் தேட வேண்டும் என்று சொன்னாரோ, அதுபோன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அதற்கு எப்படி தீர்வு காண முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். அது மட்டுமல்லாது உங்களால் தீர்க்க முடியாது என்று இருக்கக்கூடிய பிரச்சனையை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதற்கான தீர்வை நாம் சொல்லலாம், அல்லது நமது நேயர்களோ அவர்களுடைய பார்வையில் பார்க்கும்போது அந்த பிரச்சனைக்கான தீர்வை எளிதில் சொல்லிவிடுவார்கள். எனவே மறக்காமல் உங்களுடைய பிரச்சனை என்ன என்பதை கமாண்டில் பதிவிடுங்க. மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்றால் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்பதையும் பதிவிடுங்க. உங்களுடைய வாழ்வில் நிறைந்த மாற்றம் கிடைப்பதோடு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கலாம். அது மட்டுமல்லாது மற்றவர்களுக்கு தவறாமல் உங்களால் இயன்ற உதவியை செய்யுங்கள். அப்போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவி மற்றவர்களால் எதிர்பாராத நேரத்தில் மகிழ்ச்சி நிறைந்தவையாக அமையும். பெரும்பாலும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் போன்றவை விலகுவதற்கான சந்தர்ப்பம் உருவாகும். எனவே இதுபோன்று சில வாய்ப்புகளையும் மாற்று திட்டங்களையும் யோசித்தால் நம்மளுடைய வாழ்வில் உறுதியாகவே மாற்றம் நிறைவாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமையும் என்பதில் துளியளவும் சந்தேகமே வேண்டாம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.